வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு அப்படியே பேக் சைடு சூப்பராக ரெசிடென்ஸ் ஏரியாவில் முழுக்க முழுக்க குடியிருப்புகளுக்கு மத்தியில் கிழக்கு பார்த்த திசையில் சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக நல்ல குவாலிட்டியாக ஆர்கிடெக்ட் பிளானோட சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே நிறைய வீடுகள் லோ பட்ஜெட்டில் அடுத்தடுத்து நம்ம நிறைய அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் பேங்க்கில் லோன் மூலிமா வாங்கி தர ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா எக்ஸாக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம திருச்சி ரோட்டில், திண்டுக்கல் டு திருச்சி ரோட்டில் போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு அப்படியே பேக் சைடு குடியிருப்புகளுக்கு மத்தியில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்து இந்த நம்ம என்ட்ரு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்போ வந்து ஃபேர் பிளாக் ரோடு போட போகிறாங்க. ட்ரைனேஜ் வசதியோட சூப்பராக ஏழ்நூற்றி ஐம்பது அடி ஆறு இன்ச் போரோட நல்லா தரமாக நல்ல பெரிய கார் பார்க்கிங்கோட காம்பவுண்ட் வாலோட ஆர்கிடெக்ட் பிளானோட சூப்பராக கட்டின வீடு தான் இந்த வீடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு எண்பது சதவீதம் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த வீட்டை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கிறது அறுபது லட்ச ரூபா. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். கிழக்கு பார்த்து திசை அப்படிங்கிறனால எல்லாமே பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி வாஸ்து பார்த்து சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா டைம் எடுத்து கட்டியிருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு பதினாறு ஹாலு. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு பதினொன்றுக்கு இருபத்தி மூணு அடி அப்படிங்கிற நல்லா பெரிய கார் நிப்பாட்டலாம். பதினோரு அடி அகலம் இருக்குது, அதனால் நல்லா பெரிய கார் நிப்பாட்டலாம். இருபத்தி மூணு அடி வந்து உங்களுக்கு வந்து நீளம் இருக்குது. நல்லா சூப்பராக நல்லா பெர்ஃபெக்டாக பெரிய கார் நிப்பாட்டலாம், பைக்கு நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி சைடில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து, ரெண்டு பெட்ரூமு. பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூமும், பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கெஸ்ட் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா சொந்தமாக நம்ம ஒரு இடத்த வாங்கி நம்ம டைம் எடுத்து நல்ல குவாலிட்டியாக கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து முழுக்க முழுக்க டைம் எடுத்து சூப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு எல்லாமே வந்து மார்போன டைல்ஸ் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டின் ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து அறுபது லட்ச ரூபாய்க்கு அப்படிங்கிறத கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ பஞ்சாயத்து போர்டுலேருந்து நமக்கு ஃபேர் பிளாக் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ட்ரைனேஜும் பண்ணி கொடுத்துட்றாங்க. கரெக்டாக கிழக்கு பார்த்து திசை அப்படிங்கிறனால வாஸ்து பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பிளான் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்கிடெக்ட் பிளானு, குழி பொருத்தம் வாஸ்துலாம் பக்காவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஏன் அவ்வளோ கேரண்டியாக சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து பில்டிங்குடைய குவாலிட்டியும் பார்த்திங்கனாலும் சரி, நீங்கள் வாஸ்துவும் பெர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம், யாரானாலும் கூப்பிட்டு செக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து இந்த பில்டிங் ஒர்த்தாக இருக்கும். வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நல்லா ராயலாக கட்டியிருக்காங்க.
மறக்காமல் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்க ரெடியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.